ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். ஆதிக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு அவங்க வந்து படுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க எந்தவித அசைவும் இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு உடனே ஆதியை ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா ஆதியோட கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாருமே துடி துடிச்சு போயிருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாரதி ரொம்பவே அதிர்ச்சியடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி ஒரு கட்டத்தில் உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. இதனால அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதி வந்து தனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே தவக்கலை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லும் போது இல்லை பரவாயில்ல, இப்போ நான் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து தூங்க போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து தவக்கலை எந்திரிச்சு ஆதியை கூப்பிடவும் ஆதி வந்து எந்தவித அசைவும் இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே எல்லாரையும் கூப்பிடவும் இப்போ எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஆதி எந்திக்கவே இல்லை. உடனே வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணவும் அப்போ வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இல்லை ஆதியோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாரதி மித்ரா குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பாரதி வந்து கத்தி கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ ஆதி நீங்கள் உயிரோட இருக்கணும்னு சொல்லி தானே நான் எல்லா இதையும் நான் மறைச்சு வச்சிருந்தேன், ஆனால் கடைசியில் என்னை விட்டுட்டு நீங்கள் போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி இப்படி கதறி அலறத பார்த்துட்டு உடனே பாட்டி மானோ எல்லாருமே வந்து பாரதிக்கு சமாதானம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, அம்மா அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாராமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஆதித்யா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா அப்பா வந்து சாமி கிட்ட போயிட்டாரான்னு திரும்பி வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை கெட்டதுமே உடனே வந்து பாரதி அப்படியே ரெண்டு குழந்தைங்களும் கெட்டி பிடிச்சிட்டு அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழும் அழுதுகிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற மித்ரா வந்து அண்ணா இங்க என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் உடனே சுதாகர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு பாரதி, ஒழுங்கு மரியாதை ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து இங்க இருந்து கிளம்பி போ, உன்னாலதான் ஆதிக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் உங்க தங்கச்சி தான் அப்படின்னு பாரதி ஆவேசத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே மித்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி இப்படி எல்லாம் போட்டு உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது, ஆமா நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தானே நீ எல்லா இதையும் பண்ணிட்டு இருந்த, உன்னாலதான் அவர் இந்த மாதிரிக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டார் அப்படிங்கவும் இது என்னால ஆனாரா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ தான் இந்த மாதிரிக்கு வீட்டுக்குள்ள வந்ததில் மட்டும் இல்லாம அவருக்கு டார்ச்சர் மேல டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்தது, ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்தது நீ தான், உன்னாலதான் அவருக்கு இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கவும் என்ன நினைச்சிட்டு இருக்கிற, என் புருஷன் உயிரோட இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நான் எல்லா உண்மையும் நான் மறைச்சு வச்சேன், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவர் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, அவர் உயிரோட இருந்திருந்தா மட்டும் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் இத்தனை வருஷமா அவரை பிரிஞ்சு நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னது, நான் அவர் மேல வச்சிருந்த அன்பு, அவர் நல்லா இருக்கணும்னு நினைச்சதுனாலதான். ஆனா இப்ப அவரே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க மனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா இந்த உண்மையை நீ அப்பமே சொல்லியிருந்தேன்னா மாமாவுக்கு ஒருவன் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது அப்படிங்கவும் அப்ப பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா பாரதி நீ உண்மையை சொல்லி உன் புருஷன் கூட நீ சேர்ந்து வாழ்ந்துருக்கலாம்ல, நாங்க எவ்வளவோ சொன்னோம் ஆனா நீ கேட்டியா அப்படின்னு சொல்லும் போது அப்ப பாரதி வந்து தலையில அடிச்சுட்டு அழுறாங்க.
ஆமா பாட்டி, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனா நான் என்ன நினைச்சேன், நம்ம உண்மையை சொல்றதுனால அவருடைய உயிருக்கு எந்தவித ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் உண்மையை நான் மறைச்சேன். ஆனா கடைசியில என்னை விட்டு தூரத்துல இருந்தாலும் அவர் நல்லா இருந்தா போறேன்னு சொல்லிட்டு தான் நானும் குழந்தைங்களும் அவரை விட்டு பிரிஞ்சு இருந்தோம். ஆனா கடைசியில எங்களையெல்லாம் அனாதையா விட்டுட்டு இப்படி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கவும் இப்ப மித்ரா வந்து சுதாகர்ட்ட சொல்றாங்க, பாத்தியானா அவ உயிரோடு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தா, இப்போ அவருடைய கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்படிலாம் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறா. நான் பத்து வருஷமா லவ் பண்ணி ஆதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன். ஆனா இவ வந்தனாலதான் எல்லாமே இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படிங்கவும் என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பாரதி மித்ரா கிட்ட கேட்டுட்டு இருக்கவும் இப்போ சுதாகர் சொல்றாங்க, ஆமா என் தங்கச்சியை வந்து சொன்னதெல்லாம் உண்மைதான், நீ தான் வந்து இடையில வந்தவ அப்படின்னு சொல்லும் போது நானா வந்தேன், நீ தான் இடையில வந்தவ, உன்னாலதான் என் ஆதி எனக்கு கிடைக்காம போனாரு. அப்படி இருந்த பிறகும் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாலே போறோம், என் ஆதி வந்து உயிரோட இருந்தாலே போறோம்னு சொல்லி தானே நான் ஒதுங்கி ஒதுங்கி நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா நீ வந்து என்னெல்லாம் பிரச்சனை எனக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி வந்து மித்ராவும் சுதாகரும் தனக்கு கொடுத்த எல்லா பிரச்சனையும் வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மித்ரா சொல்றாங்க, ஆமா எனக்கு தான் தெரியுமே, நீ தான் பா ஆதியோட பொண்டாட்டிங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஆதியை நான் அடைஞ்சே தீரணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்குனாலும் போவேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி அவங்க திரும்ப திரும்ப ரெண்டு பேரும் மாறி மாறி எல்லா உண்மையை போட்டு உடைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா தவக்கலை வந்து ஆதி கிட்ட சொல்றாங்க, ஆதி நீ என்ன எதிர்பார்த்தியோ எல்லா உண்மையும் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ஆதி பார்த்தோம்னா கண் முழிச்சு அவங்க எந்திரிச்சு வராங்க. இது இதுக்கு வந்து டாக்டர் நர்ஸு எல்லாமே வந்து ஆதிக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது வந்து பாரதி மித்ரா இவங்களுக்குள்ள என்ன நடந்தது, அது மட்டும் இல்லாம எனக்கும் பாரதிக்கும் உள்ள என்ன சம்பந்தம், இது எல்லாமே வந்து உண்மையை வெளியே கொண்டுட்டு வரணும்னா நம்மளுக்கு இந்த திட்டத்தை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதி இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு டாக்டர் அதுக்கப்புறமா தவக்கலை நர்ஸுன்னு எல்லாருமே வந்து ஆதிக்கு ஹெல்ப் பண்ணவும் அப்போ பாரதி மித்ரா அவங்களுக்குள்ள எல்லா உண்மையும் வந்து ஆதி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்தது ஆதி உயிரோட வரதை பார்த்துட்டு பாரதியும் மித்ராவும் அப்படியே வந்து அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆதி உங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு மித்ரா கேட்டுட்டு வரவும் உடனே பாரதி வந்து அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கவும் உடனே ஆதி வந்து மித்ராவையும் பாரதியும் மாறி மாறி பாக்குறாங்க. மித்ராவோட கன்னத்துல பலார் பலார்னு போட்டு அறைய விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லவும் இதுக்கு நீங்களும் துணையா இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரையும் போட்டு திட்டவும் சுதாகருக்கும் மித்ராவுக்கும் இப்ப என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஏன்னா ஆதி கிட்ட நம்ம கையங்களமும் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. அப்ப தமிழும் ஆதித்யாவும் ஓடோடி வராங்க. அப்பான்னு சொல்லிட்டு ஓடோடி வரவும் உடனே வந்து அவங்க தமிழையும் ஆதித்யாவும் கெட்டி பிடிச்சி வந்து ஆதி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய குழந்தைங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே பாட்டி மனோ எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்ப மீனா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான் போலுக்கு அப்படிங்கும்போது நான் தான் அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருந்தேன்னு, நீ தான் என் பேச்சை நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த. பாரு, இது எல்லாமே வந்து உன் புருஷனும் அந்த மித்ராவும் சேர்ந்து எல்லாம் வந்து சதி வேலை தான். உன் புருஷனுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது ஆதியும் பாரதியும் கணவன் மனைவின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் நான் உண்மையை சொல்ல வரும்போது அவர் என் வாயை அடைச்சார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்படி அண்ணனும் தங்கச்சி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கூட எதிர்பார்க்கவே இல்லம்மா. பாரதி பாவம்மா, அவ தன்னுடைய கணவர் உயிரோட இருந்தா மட்டும் போறேன்னு சொல்லிக்கிட்டு அவ எல்லா உண்மையும் மறைச்சிக்கிட்டு இருக்கா. அப்ப அவ வந்து உண்மையிலே வந்து எவ்வளவு நல்லவளா இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், தான் கணவன் உயிரோட இருந்தா மட்டும் போறேன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பொண்ணுக்காக அவ விட்டு கூட கூட துணிஞ்சிருக்கிறா. இதை வந்து யாருமே பண்ண மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உண்மையிலேயே பாரதி ரொம்பவே நல்லவம்மா அப்படிங்கவும் அப்ப ஆதி வந்து பாரதி பக்கத்துல வராங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.